அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல ஹக் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் அகிலங்களுக்கெல்லாம் பேரருளாக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களது பரிசுத்தமான பெற்றோர்கள் மற்றும் சகோதரர்களான ரசூல்மார் நபிமார்கள், தூய்மையான மனைவி மக்கள் மற்றும் சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகியோர்கள் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அதே போன்று இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிமான ஆண் பெண் இருபாலார் மீதும் அல்லாஹுடைய அருளும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பான ஷஃபாஅத்தும் கிடைத்தருள வேண்டும் என்று வேண்டியவனாக, மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் உரித்தான எங்களுடைய ஊரின் மதிப்பெற்ற சொத்து அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசாகிய மௌலானா அவர்களே, அதேபோன்று எமதூரின் சொத்துக்களான எமதூரின் அறிஞர்களான ஆலிம் பெருந்தகைகளே, மாணவ மணிகளே, பெரியோர்களே, சிறார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம், அவர்கள் பற்றிய குணாதிசயங்கள், அவர்கள் பற்றிய அகமியங்கள் என அனைத்தையும் தாங்கிய ஒன்றுதான் அஸ்ஸுன்னா அல்லது அல் ஹதீஸ் என்று சொல்லப்படும். அந்த ஹதீஸ்களில் வெறுமனே சரீரத்தோடு சம்பந்தப்பட்ட சடங்குகள் மட்டுமல்ல, உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட அகமியங்களும் ஆத்மீகங்களும் நிறைந்தவைகள்தான் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையாகிய அஸ்ஸுன்னா அல்லது அல் ஹதீஸ்.
அந்த ஹதீஸ் நபிமொழி கிரந்தங்களில் சஹீஹ் அல் புகாரி என்று சொல்கின்ற ஒரு உன்னதமான ஹதீஸ் கிரந்தத்தின் இறுதி அத்தியாயம் கிதாபு தௌஹீத், ஓரிரை பற்றி பேசுகின்ற பாடம். ஏகத்துவம், ஓரிரை கொள்கையை பறைசாற்றுகின்ற ஒரு அத்தியாயத்தோடு தான் இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய அந்த ஹதீஸ் கிரந்தத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்குகின்றார்கள். ஓரிரை கொள்கையினுடைய அல்லது ஏகத்துவ கொள்கையினுடைய உச்சக்கட்ட இறுதி அம்சமா என்னவென்று பார்க்குகின்ற பொழுது அது சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வதுதான். உளமாற வாயார உச்சரிப்பது, உணர்ந்து கொள்வதுதான் ஓரிரையினுடைய உச்சக்கட்டம் என்ற ஒரு நிலைப்பாட்டை பதிவு செய்வதற்காகத்தான் இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறுதி அத்தியாயம் ஏகத்துவம் பற்றியும் அந்த அத்தியாயத்தின் இறுதி நபிமொழி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கின்ற 7563வது நபிமொழி, இறுதி நபிமொழி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்கின்ற நபிமொழி. அந்த நபிமொழி எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவத்துக்குரிய மௌலானா அவர்களால் வாசிக்கப்பட்டு அது சிறிது நேரம் சொல்ல இருக்கிறதாக எங்களுடைய மதிப்புக்குரிய பள்ளியினுடைய பேஷிமாம் அவர்கள் சொன்னதற்கிணங்க. ஓரிரை கொள்கை இது வெறுமனே குர்ஆனோடும் ஹதீஸோடும் முடக்கப்பட்ட ஒரு விடயம் அல்ல. வேதங்கள் என்று யாரெல்லாம் எங்கெல்லாம் இருப்பதாக இந்த மனித சமூகம் சொல்லிக் கொண்டிருக்கின்றதோ, நாம் அறிந்த வகையில் அது தௌராத் வேதமாக இருக்கலாம், அல்லது இஞ்சில் வேதமாக இருக்கலாம், அல்லது பௌத்த சமூகத்திடம் இருக்குகின்ற அவர்கள் தங்களிடம் வேதம் இருப்பதாக சொல்கின்ற அந்த வேத நூலாக இருக்கலாம், அல்லது ஹிந்து மத சகோதரர்கள் தங்களுடைய வேத நூல், தங்களிடம் வேத நூல் இருக்கிறது என்று பறைசாற்றுகின்ற அந்த வேத நூலாக இருக்கலாம். எல்லா வேத நூல்களிலும் ஓரிரை கொள்கைதான் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த தௌஹீத் என்கின்ற கொள்கையில் என்ன அம்சங்கள் எல்லாம் அல் குர்ஆனும் அல் ஹதீதும் சுமந்திருக்குமோ அதே அம்சங்கள், அதே விஷயங்கள் ஹிந்து மதத்துடைய வேதத்தில் இருக்கிறது, தௌராத் வேதத்தில் இருக்கிறது, இஞ்சில் வேதத்தில் இருக்கிறது, பௌத்தர்களுக்கு சொந்தமான வேதத்தில் இருக்கிறது என்பதுதான் இன்றைய பேசு பொருள். அதுதான் இன்று விமர்சிக்கப்படுகிறது, அதுதான் இன்று அலசப்படுகிறது. மதங்களுக்கிடையிலான, மதங்களுக்கு மத்தியில் உள்ள ஓரிரை கொள்கை என்ன என்பது பற்றி விரிவாக விசாலமாக அலசப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு எழுத்தாளர்கள் எழுதி கொண்டிருக்க, பேச்சாளர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். விசேஷமாக இந்தியா தமிழகத்தில் திருச்சியைச் சேர்ந்த மௌலானா மௌலவி அல் மர்ஹூம் இப்ராஹிம் ரப்பானி ஹசரத் என்று சொல்கின்ற ஒரு அறிஞர் இன்னுமா உறக்கம் என்று ஒரு தமிழ் நூலை எழுதியிருப்பார்கள். அது உருது மொழியில் உள்ளடக்கிய நூல், உருது மொழியில் எழுதப்பட்ட ஒரு நூலை தமிழாக்கம் செய்திருப்பார்கள். அது இன்னும் இருக்குகிறது, அச்சில் இருக்கிறது, முகநூலில் பார்க்கலாம், அது PDF வடிவத்தில் இருக்கிறது, வேண்டியவர்கள் வாசித்து பார்க்கலாம். அதில் இந்து மதத்திற்கும் இஸ்லாமிய மதத்திற்கும் ஓரிரை கொள்கை கோட்பாட்டில் ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்ன என்பதனை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கும். அந்த கொள்கையுடைய உச்சக்கட்டம் பற்றி பேசுவதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடம் இருக்குகின்ற ஓரிரை கொள்கை உண்மையானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சுப்ஹானல்லாஹ், அவன் சுப்ஹானாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனை சுப்ஹான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இறைவன் எதற்கும் ஒப்பில்லாதவன். அல்லாஹ் அல்லது தெய்வம் அல்லது கடவுள் அல்லது இரட்சகன் அல்லது ஹுதா என்று எப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் மொழியில் தன்னுடைய இறைவனை அழைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த இறைவனை உலகத்தில் உள்ள எந்த ஒரு பொருளுக்கும் எந்த விதத்திலும் ஒப்பீடு செய்துவிடக் கூடாது. அது ஓரிரை கொள்கையுடைய உச்சம். அதேபோல் இறைவனுக்கென்று எதுவதெல்லாம் கொடுக்கப்பட வேண்டுமோ, இறைவனுக்கென்று மாத்திரம் வழங்கப்பட வேண்டிய மரியாதைகள் அது அவனுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட வேண்டுமே தவிர இன்னும் ஒருவருக்கு கொடுக்கப்பட்டு விடக்கூடாது என்பதையும் சொல்லுகின்ற தத்துவம்தான் சுபஹான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்கின்ற அந்த விண்ணுலக பயணம் பற்றி பேசுகின்ற, அந்த ராவழி பயணம் பற்றி பேசுகின்ற திருமறை வசனமும் சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி என்றுதான் அது ஆரம்பிக்கும். அதுவும் சுப்ஹான் என்றுதான் ஆரம்பிக்கும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் இஸ்ரா என்கின்ற அந்த இராவழி பயணத்தையும் அல் மிஅராஜ் என்கின்ற அந்த விண்ணுலக பயணத்திலும் ஏழாவது வானத்தில் நபியுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். ஏழாவது வானத்தில் கடைசி வானம், அதில் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்குகின்றார்கள். அவர்கள் பைத்துல் மஅமூர் என்கின்ற ஒரு பள்ளிவாசல், பூமியில் மட்டுமல்ல பள்ளிவாசல், வானிலும் இருக்குகின்றது. பூமியில் இருப்பது மனிதர்களுக்கு என்று சொன்னால், வானில் இருப்பது வானவர்களுக்கு, மலக்குமார்களுக்கு. அந்த அல் பைத்துல் மஅமூர் அது குர்ஆனுடைய வசனத்திலும் வரும். சூரத்து தூர் என்கின்ற அத்தியாயத்தில் வத்தூரி என்கின்ற ஆரம்பிக்குகின்ற அந்த அத்தியாயத்தில் ஒரு வசனமாக வல் பைத்துல் மஅமூர் என்று வரும். அந்த அல் பைத்துல் மஅமூர் என்கின்ற அந்த பள்ளி வாசலில் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பள்ளி பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, தினசரி ஒவ்வொரு நாளும் அதன் உள்ளே கிட்டத்தட்ட 70,000 மலக்குமார்கள் உள்ளே செல்கிறார்கள். உள்ளே சென்று வெளியில் வந்தவர்கள் திரும்பவும் உள்ளே செல்வதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட மாட்டாது. அவ்வளவு விசாலமான, அவ்வளவு எண்ணிக்கை நிறைந்த மலக்குமார்கள் இந்த உலகத்தில் இருக்குகின்றதை அந்த ஹதீஸ் சொல்லி காட்டும். அது சரியாக காபத்துல்லாவுக்கு நேராக இருக்குகின்றது என்ற செய்தியையும் சொல்லும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நபிமொழி. ஒருவேளை அந்த பைத்துல் மஅமூர் என்று சொல்கின்ற அந்த ஏழாவது வானத்தில் இருக்குகின்ற அந்த இறை இல்லம் கீழே விழுமாக இருந்தால் அது சரியாக காபத்துல்லாவின் மீது விழும் என்ற செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த பைத்துல் மஅமூரிலே சாய்ந்து கொண்டிருக்கின்ற இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டதும் வரவேற்பார்கள். வரவேற்று விட்டு சொல்லுவார்கள், அக்ரி மின்னி உம்மத்தக ஸலாம், நான் உங்களுடைய உம்மத்துக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொன்னதாக சொல்லுங்கள் என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது முஸ்லிமில் பதிவாக இருக்கின்ற நபிமொழி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மிஅராஜ் விண்ணுலக பயணத்தில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக சலாம் சொல்லி அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு சமூகம். அப்படி உங்களுடைய உம்மத்துக்கு நான் சலாம் சொன்னதாக சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய உம்மத்திடம் இந்த சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற அந்த வாசகத்தை அதிகமாக சொல்லுவதற்கு சொல்லுங்கள், உங்களுடைய சமூகத்துக்கு சொல்லுங்கள். ஏன்? அது சுவனம் பூமியிலே பதிக்கப்படுகிறது, மரங்களாக செடிகளாக நட்டப்படுகிறது. சுவனம் என்பது ஒரு சமதரையான பூமி, அது கஸ்தூரி வாசம் நிறைந்த பூமி. அந்த பூமியிலே நீங்கள் சொல்லுகின்ற சுபஹானல்லாஹ் என்கின்ற அந்த வசனத்தின் மூலமாக மரங்கள் செடி கொடிகள் நட்டப்படுகிறது. எனவே அவர்களை தூண்டுங்கள் என்ற விதத்தில் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எத்தி வைத்த ஒரு சமூகமாக அந்த சுபஹான் என்கின்ற அந்த சொல்லோடு ஆரம்பிக்கப்படுகிற சுபஹான் அல்லதி அஸ்ரா என்கின்ற அந்த அத்தியாயமும் அப்படித்தான் சொல்லும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பற்றி நமக்கு சலாம் சொல்லி அனுப்பின ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யாருடைய வடிவத்தில் அவர்களை பார்த்தால் யாரை பார்த்தது போல இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, என்னை பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுக்கு யார் மிக கூடுதலான சம ஒத்துமை இருந்தார்கள் என்றால் அது எனக்குத்தான் என்று சொல்லுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்க்க விரும்புகின்றவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள், ஓரிரை கொள்கையில் குடிகொண்டவர்கள் எந்த கொள்கையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்கள், நான் சொன்ன கொள்கை மாத்திரமல்ல, என்னுடைய கொள்கை, என்னுடைய ஓரிரை நம்பிக்கை, நான் போதித்த மார்க்கம் என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன மார்க்கம்தான். அவர்கள் எந்த போதனையை, எந்த பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொண்டார்களோ அதே பிரச்சாரம் தான் என்னுடைய பிரச்சாரம் மட்டுமல்ல, அவர்கள் வடிவிலும் அவர்கள் கருத்தில் மட்டுமல்ல எனக்கும் அவர்களுக்கு ஒற்றுமை, தோற்ற அங்க அவயவங்களுடைய வடிவிலும் நான் தான் அஷ்ப மிக மிக ஒப்பானவன் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லுவார்கள். வ அன அஷ்பஹு வலதிஹி பி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அது புகாரி முஸ்லிமில் பதிவாக இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கின்ற செய்தி அது முஸ்னத் அஹ்மத், இப்னு மாஜா, உயூனுல் அசர், தலாயிலுன் நுபா போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கின்றது. இதனை இமாம் பூசுரி, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பெருமக்கள் மிஸ்பாஹு ஜுஜாஜா அலா சுனனி இப்னி மாஜா, மிஸ்பாஹு ஜுஜாஜா ஃபி ஜவாஇதி இப்னி மாஜா போன்ற கிரந்தங்களில் இப்போது சொல்லப்பட போகின்ற, சொல்ல இருக்குகின்ற செய்தி அது நம்பகரமானது, அதன் அறிவிப்பாளர்கள் எல்லாம் முழுக்க முழுக்க சரியானவர்கள் என்று ஊர்ஜிதப்படுத்தியிருப்பார்கள். என்ன செய்தி? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் சொல்லுவார்கள், குறைஷிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபுவத்தை பிரகடனப்படுத்துவதற்கு முற்பட்ட காலப்பகுதி இது. சிறு விராயத்தில் என்றும் சொல்லுவார்கள் சிலர்கள். அது தபக்காத் இப்னு சாத் என்கின்ற நூலாசிரியர் அந்த செய்தியை சிறு பிராயத்தோடு சம்பந்தப்படுத்தி பேசுவார்கள். குறைஷிகள் ஒரு குறி பார்க்கும் பெண்ணிடம் சென்று, மகாம் இப்ராஹிம் என்று ஒன்று இருக்கின்றல்லவா காபத்துல்லாவிற்கு அருகில், அந்த மக்காம் இப்ராஹிம் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ரெண்டு கால் பாதங்களுடைய அச்சு, கல்லில் காபத்துல்லாவை கட்டுவதற்காக வேண்டி உபயோகித்து நின்ற அந்த மலை அடிவாரத்தில் பதிவு செய்யப்பட்ட, பதிந்து கொண்ட அந்த கால் அச்சுதான் மக்காம் இப்ராஹிம். காபாவுக்கு அருகில் இருக்கின்றது. ஹாஜிகள் உம்ராவுக்கு செல்கின்றவர்கள் எல்லாம் பார்க்கலாம். இப்பொழுதெல்லாம் அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல. உங்களிடம் இருக்குகின்ற கையடக்க தொலைபேசியில் கூட மக்காம் இப்ராஹிம் என்று நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மொழியில், தமிழிலா அல்லது பரங்கியிலா என்ன மொழியில் வேண்டும் என்றாலும் நீங்கள் அதில் எழுதி பார்த்தீர்கள் என்று சொன்னால் மக்காம் இப்ராஹிம் என்றால் இதுதான் என்று உங்களுக்கு காண்பிக்கும். படத்தோடு விரிவான அழகான படங்களோடு காட்சியளிக்கும். இந்த மகாம் இப்ராஹீமில் பதிவாகி இருக்குகின்ற இந்த ரெண்டு கால் அச்சும் இப்பொழுது இருப்பவர்களில் யாருடைய காலச்சு போன்று உள்ளது என்று சொல்ல முடியுமா என்று குறைஷிகள் அந்த பெண்ணிடம் சொல்லுவார்கள். அதற்கு அந்த பெண், நல்லது, நீங்கள் ஒரு மணல் பிரதேசத்தில் மணலில் கொஞ்சம் மணலில் ஒரு புடவையை வீழ்த்தி கொஞ்சம் பேரை நீங்கள் நடக்கச் சொல்லுங்கள், அந்த புடவைக்கு மேலால் அந்த மண்ணுக்கு மேலால் நடக்கச் சொல்லுங்கள், நான் கண்டு சொல்கின்றேன் இது யாருடைய கால்பாதம் போன்று இருக்கின்றது என்று சொல்கின்றேன் என்று அந்த பெண்மணி கேட்டதற்கு இணங்க அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். ஒருவர் பின் ஒருவராக நடந்து செல்கின்ற பொழுது யாருடைய காலுமே யாருடைய கால் பாதத்துடைய அடையாளமோ அங்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கால்பாத வடிவத்துக்கு ஒத்ததாக இருக்கவில்லை. இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுகுழந்தையாக சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஒரு நபி என்ற பிரச்சாரத்துக்கு 25 ஆண்டுகளுக்கு சுமார் முன்னர் அவர்கள் நடந்து போகின்ற பொழுது நடந்து விட்டதற்கு பிறகு அந்த பெண் சொல்வாள், இந்த இவருடைய கால்பாதம்தான் மகாமு இப்ராஹீம் ஒத்துப்போகின்றது என்று சொல்லுவார்கள்.
என்றால், நீங்கள் ஹஜ்ஜுக்காக அல்லது உம்ராவுக்காக செல்கின்ற நீங்கள் மகாம் இப்ராஹிம் நீங்கள் பார்ப்பது, வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா என்று அல் குர்ஆன் சொல்லும். அந்த மகாம் இப்ராஹிம் இருக்குகின்ற அந்த தளத்தை நீங்கள் தொழுமிடமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அது கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கால்பாதம் தாங்கி நிற்குகின்ற அந்த இடம் மதிக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும், அது கௌரவப்படுத்தப்பட வேண்டும். அந்த இடங்களில் நின்று தொழுதாலும் பிரச்சனை இல்லை. ஏன்? அது ஓரிரைக்கு எதிரானது அல்ல. நபிமார்களுடைய அல்லது நபிமார்களோடு சம்பந்தப்படுகின்ற வலிமார்களுடைய அல்லது சஹாபாக்களுடைய அவர்களுடைய உடல் தாங்கிய அந்த உடலே அல்ல, அந்த உடலுக்கு ஒப்பான ஒன்றை கூட நீங்கள் மதிப்பது, அது கௌரவப்படுத்துவது, அது ஓரிரைக்கு மாற்றம் அல்ல என்ற செய்தியை சொல்வதோடு, நீங்கள் மகாம் இப்ராஹீமை பார்க்கச் சென்றால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பாதம் மட்டுமல்ல, அது எங்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதம்தான் இப்ராஹிமுடைய பாதமாக எங்களுக்கு அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காட்சி தந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் பார்க்க வேண்டும். இறுதியாக தொழுகை மேராஜின் மூலமாக, விண்ணுலக பயணத்தின் மூலமாக தொழுகை எங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து பரிசளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தொழுகையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சல்லு கமா ரஐத்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழ நீங்கள் கண்டீர்களோ, நான் எப்படி தொழுதேன், என்னென்ன ஓதினேன், எங்கெங்கு நின்றேன், எங்கெங்கு குனிந்தேன், எங்கெங்கு என்னென்ன வேலை செய்தேன் என்று நீங்கள் கண்டீர்களோ செய்தீர்களோ, அதே போன்றுதான் நீங்கள் தொழ வேண்டும். தொழுகையில் அத்தஹியாத்தில் இருக்க வேண்டுமா, நடு அத்தஹியாத்தில் இருக்க வேண்டுமா, அல்லது கடைசி அத்தஹியாத்தில் இருக்க வேண்டுமா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் விரும்பின வாக்கில் செய்ய முடியாது. நான் எப்படி இருந்தேனோ, நடு அத்தஹியாத்தில் நான் எப்படி இருந்தேனோ அப்படித்தான் இருக்க வேண்டும், கடைசி அத்தஹியாத்துக்காக நான் எப்படி இருந்தேனோ அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தியின் அடிப்படையில் தொழுகை என்பது அது இறைவன் ஒருவனுக்காக செய்கின்ற வணக்கம், சந்தேகம் கிடையாது. ஆனால் அந்த வணக்கத்துக்கு வடிவம், அந்த வணக்கத்தினுடைய தோற்றம், அந்த வணக்கத்தில் நாங்கள் காண வேண்டியது, அந்த வணக்கத்திலே நாங்கள் கண்டு களிக்க வேண்டியது, அந்த வணக்கத்தின் மூலமாக நாங்கள் ரசிக்க வேண்டியது, ருசிக்க வேண்டியது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்குகிறார்கள் என்ற செய்தியைத்தான் எங்களுக்கு தொழுகையும் கற்றுத் தந்து கொண்டிருக்கின்றது.
இஸ்லாத்தின் முதற்கடமை தொழுகை, இஸ்லாத்தின் இறுதிக்கடமை ஹஜ் என்றால் ஒவ்வொரு கடமையும் எங்களுக்கு சொல்லித் தருவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் புரியுங்கள், அவர்களை தேடுங்கள், அவர்களை கண்ணியப்படுத்துங்கள். அவர்கள் எந்த ஓரிரையை சொல்லி காண்பித்தார்களோ அந்த ஓரிரையில் நீங்கள் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஓரிரை. அதனால்தான் குறைஷிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பற்றி விசாரித்த பொழுது அவர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரப்பு இறைவன் தான், எல்லாவற்றையும் செய்பவன் இறைவன் தான், அல்லாஹ் தான் என்று சொல்லியும் கூட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்க மறுக்க பின்வாங்கிய காரணத்தினால் அவர்கள் காஃபிர்களாகவும் அவர்கள் இறை நிராகரிப்பவர்களாகவும் மாறிவிட்டார்கள் என்ற செய்தி அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லும். அதைத்தான் ஏகத்துவம் பற்றி சொல்லுகின்ற சூரத்துல் இஹ்லாஸ் என்கின்ற அத்தியாயம் சொல்லும். நீங்கள் குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று நீங்கள் உண்மைக்குண்மையாக நீங்கள் சொல்கின்றீர்கள் என்றால் நீங்கள் குல் என்றால் என்னவென்று புரியுங்கள். குல் அந்த ரெண்டு எழுத்து சொன்ன அந்த சொல்லை நீங்கள் புரியாதவரை, அதை நீங்கள் விசுவாசிக்காதவரை, அதை நீங்கள் நம்பாதவரை, இறைவன் ஒருவன் தான் என்று நீங்கள் ஆயிரம் தரம் சொன்னாலும் சரிதான், இறைவனுக்கு அல்லாஹு சமத், அவனுக்கு எந்த ஒரு தேவை இல்லை என்று நீங்கள் ஓராயிரம் அல்ல கோடிக்கணக்கில் சொன்னாலும் சரிதான். லம் எலிது வலம் யூலத் என் ஆரம்பத்தில் சொன்னதும் அதுதான். எந்த ஓரிரை கொள்கையை அல் குர்ஆன் போதிக்குகின்றதோ அதே ஓரிரை கொள்கையை சற்றும் பிசவாமல் இந்து மத கொள்கையில் உள்ள ஓரிரையும் பேசுகிறது. அதே ஓரிரை கொள்கையை தான் இஞ்சில் வேதமும் பேசுகிறது. அதே ஓரிரை கொள்கை தான் தௌராத்தும் பேசுகிறது. அதே ஓரிரை கொள்கை தான் பௌத்த மதத்தில் உள்ள ஓரிரை கொள்கை கோட்பாடும் பேசுகிறது. எல்லா மதங்களும் எதை குர்ஆன் உட்பட குர்ஆன் எந்த ஓரிரை சொன்னதோ அதே ஓரிரை தான் எல்லா மதங்களும் எழுத்து வடிவிலும் பேச்சு வடிவிலும் எழுதப்பட்டிருந்தாலும் ஏனைய மதத்தவர்கள் அவர்கள் உண்மையான ஓரிரை கொள்கைக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று சொல்வதற்குரிய அடிப்படை அம்சம் குல் நாயகமே உங்களில் தான் தங்கியுள்ளது, உங்களில் தான் தங்கியுள்ளது என்ற செய்தியை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் சிலர் வந்து சொல்லுவார்கள், நாயகமே யா ரசூலுல்லாஹ், இவர் தொழுகையில் எது ஓதினாலும் இறுதியில் குல் ஹுவல்லாஹு அஹதை தான் ஓதுகிறார். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு அல்லது வேறு அத்தியாயத்துக்கு பிறகு இவருடைய தொழுகையுடைய முடிவு குல் ஹுவல்லாஹு அஹதாகத்தான் இருக்கிறது நாயகமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்கள் என்று சொல்வார்கள். இது சஹீஹ் புகாரியில் 7375, 7374 போன்ற நபிமொழி கிரந்தங்கள், நபிமொழிகளில் இலக்கங்களில் பதிவாக இருக்கின்றது. அந்த சொன்னவர்களுடைய பாவனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து விட்டார்கள். என்ன பாவனை? இவருக்கு என்ன இந்த தேவையில்லாத வேலை, இவர் இப்படி என்னத்துக்கு அதிகமாக அடிக்கடி ஓதிக்கொண்டிருக்க வேண்டும், குல் ஹுவல்லாஹு அஹதை எதற்காக இவர் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னார்களா, அப்படி செய்தார்களா என்கின்ற ஒரு தோரணை, ஒரு வடிவ அமைப்பு அங்கு உருவாகிறது. அதனால் தான் வந்து சொல்கின்றார்கள். அதை அற்பமாக சொற்பமாக கருதி இதற்கெல்லாம் செய்ய வேண்டிய ஆதாரம் என்ன, அத்தியாவசியம் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த சஹாபாக்கள் வந்து சொன்ன பொழுது, நீங்களே அவரிடம் போய் கேளுங்களே, ஏன் ஓதுகின்றீர்கள் என்று, எதற்காக இந்த சூறாவை நீங்கள் அடிக்கடி ஓதுகின்றீர்கள் என்று கேட்டு வாருங்கள் என்று கேட்கச் சென்ற பொழுது அவர் சொல்லுவார், அந்த சூரா இஹ்லாஸை நான் விரும்புகின்றேன், லிஅன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான் வ அன உஹிப்பு அன் அக்ரஅ பிஹா. அல்லாஹுவை பற்றி பேசுகிற அத்தியாயம் சூரத்துல் இஹ்லாஸ் என்பது சிஃபத்துர் ரஹ்மான், அல்லாஹ் பற்றி பேசுகின்ற வசனம், எனவே நான் அதை விரும்புகின்றேன் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஹ்பிரு அன்னல்லாஹ யுஹிப்பு, அவரிடம் போய் சொல்லுங்கள், உங்களை அல்லாஹ்வும் விரும்புகின்றான் என்று சொல்லுங்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற இந்த செய்தியின் மூலமாக தெரிய வருகிற என்னவென்றால், சூரத்துல் இஹ்லாஸ் என்பது வெறுமனே குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கின்ற வசனத்தில் குல்லை விட்டுவிட்டு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் என்பதல்ல. சிஃபத்துர் ரஹ்மான் என்றால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிஃபத்துர் ரஹ்மான் தான், அவர்களும் இறைவனுடைய தன்மைகளை இறைவனால் கொடுக்கப்பட்டவர்கள் தான். எனவே அல்லாஹு அஹத் என்று இறைவன் ஒருவன்தான் என்று யார் மொழிந்தாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, எழுதினாலும் சரி, அந்த கொள்கை, அந்த ஓரிரை நம்பிக்கையை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, அவர்கள் செய்ததாக, அவர்கள் அங்கீகரித்ததற்காக, பெருமானார் சொன்னார்கள் என்பதற்காக ஏற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் அவர்களை நம்பிக்கையோடு, பெருமானாருடைய முழுமையான நம்பிக்கையோடு ஓரிரை நமக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்ற செய்திகளை எல்லாம் அருமையானவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருப்பார்கள். எனவே வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இறைவனையும் இறை பண்புகளையும் புரிந்து கொள்கின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
ஆமீன், ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.